சிக்கனுடன் மறந்தும் கூட இந்த உணவுகளை சாப்பிடாதீங்க. அட இதுதானே சிக்கனுக்கு சைடிஷ்ஷே. உணவுகள் உடலுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்க வேண்டும் என்பதோடு சில உணவுகளின் சேர்க்கை தவிர்க்கப்பட வேண்டியவை என்பதை புரிந்து கொள்வதும் அவசியம். உணவு கலவையின் தவறான தேர்வு உடலில் பல்வேறு மாற்றங்களை ஏற்படுத்தி நோய்களை உருவாக்கக்கூடும். சிக்கன் அதிகமான புரதச்சத்தை கொண்ட உணவாக இருக்கிறது. இது பலரின் தினசரி உணவில் முக்கிய இடம் பெறுகிறது. எனினும் சில உணவுகளுடன் சிக்கனை சேர்த்து சாப்பிடுவது உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கும். செரிமான கோளாறு, ஹார்மோன் மாற்றங்கள், விஷத்தன்மை, தோல் பிரச்சனைகள் மற்றும் நீண்டகால நோய்கள் உருவாகலாம். எனவே சிக்கனை எதனுடன் சேர்த்து சாப்பிடக்கூடாது என்பதை கண்டறிந்து ஆரோக்கியமான உணவு பழக்கங்களை உருவாக்குவது மிக அவசியம். தயிர் பிளஸ் சிக்கன். தயிரும் சிக்கனும் வெவ்வேறு வகையான செரிமான முறைகளை உருவாக்கும். தயிரின் தண்ணீர் மற்றும் புளிப்பு தன்மையுடன் சேரும்போது சிக்கனின் புரதச்சத்து உடலில் எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தும். இதனால் வயிற்றுவலி, அஜீரணம் மற்றும் குளிர்சாதன கோளாறு ஏற்படலாம். முட்டையுடன் சிக்கன் இரண்டும் அதிகமான புரதச்சத்தை கொண்டவை. இதனை ஒன்றாக சேர்த்து சாப்பிடும் போது உடலில் அதிக வெப்பம் உருவாகும். இதனால் அமிலத்தன்மை அதிகரித்து செரிமான கோளாறு, வாந்தி மற்றும் வயிற்றுப்புண் போன்ற பிரச்சனைகள் ஏற்படலாம். சிக்கனுடன் உருளைக்கிழங்கு. சிக்கனுடன் உருளைக்கிழங்கை பலரும் குழம்பில் சேர்ப்பார்கள். அது மிகவும் தவறாம். இவை அஜீரணம், குமட்டல், வாந்தி போன்றவற்றை ஏற்படுத்தக்கூடும் என்று கூறுகிறார்கள். மீனுடன் சிக்கன். மீன் மற்றும் சிக்கன் இரண்டும் வெவ்வேறு விதமான புரதங்கள் மற்றும் கொழுப்பு சேர்க்கைகளை கொண்டவை. இது ஒன்றாக சேரும்போது உடலில் ஹார்மோன் மாற்றங்களை ஏற்படுத்தி விஷத்தன்மையை உருவாக்கக்கூடும். தொடர்ந்து சாப்பிடும்போது தோல் நோய்கள், அலர்ஜி மற்றும் உடல் பூச்சு போன்ற விளைவுகள் ஏற்படலாம். பாலுடன் சிக்கன். பால் உடலுக்கு தனிவூட்டும் உணவாகும். ஆனால் சிக்கன் அதற்கு மாறாக அதிகமான வெப்பத்தை கொண்ட உணவாகும். இதனை சேர்த்து சாப்பிடுவதால் உடலின் இயல்பு மாறி செரிமான கோளாறு, தோல் நோய்கள் மற்றும் அலர்ஜி ஏற்படும். இது உடலுக்கு மிக தீங்கு விளைவிக்கும் என்பதால் பால் மற்றும் சிக்கனை ஒரே நேரத்தில் எடுத்துக்கொள்ளக்கூடாது. பால் மற்றும் தயிர் மற்றும் சிக்கன். பால் மற்றும் தயிர் இரண்டும் வெவ்வேறு தன்மையுள்ள உணவுகள். இரண்டையும் சிக்கனுடன் சேர்த்து சாப்பிடுவதால் உடலின் செரிமான முறை பாதிக்கப்படும். சிலருக்கு இது எளிதில் ஜீரணமாகலாம். ஆனால் பலருக்கு வாந்தி, வயிற்றுப்புண் மற்றும் மலச்சிக்கல் போன்ற பிரச்சனைகளை உருவாக்கலாம். சிக்கன் மற்றும் அதிகமான காரம். சிக்கனில் ஏற்கனவே நச்சு நீக்கி சமைக்கும் போது சில குறிப்பிட்ட ரசாயன மாற்றங்கள் நடக்கின்றன. அதனுடன் மிக அதிக காரமான உணவுகளை சேர்த்தால் இது உடலில் அமிலத்தன்மையை அதிகரித்து குடல் கோளாறு, வயிற்றுப்புண் மற்றும் அடிக்கடி உடல் சூடு ஏற்படும். சிக்கனை ஆரோக்கியமாக சாப்பிட வேண்டிய முறைகள். சிக்கனை பச்சை காய்கறிகள், கீரை மற்றும் தக்காளி போன்ற உணவுகளுடன் சேர்த்து சாப்பிடலாம். அதிக காரத்துடன் சேர்க்காமல் இயற்கை மசாலா கலந்த முறையில் சமைத்து சாப்பிடலாம்.
சிக்கனை உணவுக்கு பிறகு பால் அல்லது தயிர் போன்றவற்றை உடனடியாக சாப்பிடாமல் குறைந்தபட்சம் 2 மணி நேர இடைவெளியுடன் எடுத்துக் கொள்ளலாம். வேக வைத்து சாப்பிடுவது எண்ணெயில் பொரித்த சிக்கனை விட ஆரோக்கியமான தீர்வாகும். சிக்கன் ஒரு முக்கியமான புரத உணவாக இருப்பதாலும் அதன் உணவு சேர்க்கையை சரியாக தேர்வு செய்வதும் அவசியம். குறிப்பாக தயிர், பால், மீன், முட்டை போன்றவற்றை சேர்த்து சாப்பிடுவது உடலுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடும். சரியான உணவு பழக்க வழக்கங்களை கடைபிடிப்பதன் மூலம் உடலுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களை சரியான முறையில் எடுத்துக்கொள்ளலாம். உணவு சரியான முறையில் எடுத்துக்கொள்ளும் போது மட்டுமே உடல் ஆரோக்கியமாக இருக்கும். எனவே சிக்கனுடன் சேர்த்து சாப்பிடக்கூடாத உணவுகளை தவிர்த்து ஆரோக்கியமான உணவு பழக்கங்களை உருவாக்குவோம்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail 24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.